ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஒரு முறை பிரபல போதகரும் சுவிசேஷகருமான பெனிகின் அவர்கள் அவருடைய ஆரம்ப ஊழியத்திலே தென்கொரியா தேசத்தில் இருக்கக்கூடிய பால் யாங்கிச்சோ, நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும், பிரபலமான ஒரு மிகப்பெரிய போதகர், இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆவிக்குரிய சபையினுடைய தலைவராக இருந்தவர் பால் யாங்கிச்சோ அவர்கள். இந்த பெனிகினுடைய ஆரம்ப நாட்களிலே அவரை தன்னுடைய சபையிலே ஊழியம் செய்யும்படி அழைத்தார். அழைத்து 3 நாட்கள் கூட்டம், மாலை நேரங்களிலே தான் கூட்டம் ரெடி பண்ணப்பட்டிருக்கிறது. அப்பொழுது காலை உணவுக்காக பெனிகின் அவர்கள் அங்கே பால் ஜோங்கிச்சோருடைய சபைக்கு போய்விட்டார். காலை உணவுக்காக பால் யாங்கிச்சோ அவர்கள் பெனிகினை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்தாராம். அழைத்து பால் யாங்கிச்சோ அவருடைய மனைவி நல்ல சூடான காலை உணவை கொண்டு வந்து மேசையில் எல்லாம் வைத்தாகிவிட்டது. இப்பொழுது பெனிகின் அந்த பக்கம் இருக்கிறார், பால் யாங்கிச்சோ இந்த பக்கம் இருக்கிறார். உணவு சூடாக இருக்கிறது, சாப்பிடுவோம் என்று பெனிகின் சொன்ன பொழுது பால் யாங்கிச்சோ சொன்னால், ஜெபம் பண்ணிட்டு நம்ம ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பால் யாங்கிச்சோ அவர்கள் கண்ணை மூடி ஜெபிக்க ஆரம்பித்தாராம். ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது அந்த காலை உணவில் இருந்த விருப்பங்கள் அவருக்கு மாறி அந்த ஜெப நேரத்துக்குள்ளே அவர் மிகுந்த ஆழமாக ஆவியிலே ஜெபம் பண்ண ஆரம்பித்து விட்டார். அந்த உணவையும் மறந்து இப்படி அவர் நல்ல அந்நிய பாஷையில பேசி ஆவியிலே நிரம்பி ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார். 1 மணித்தியாலம் போய்விட்டு 2 மணித்தியாலம், 3 மணித்தியாலம், 4 மணி, 5 மணி நேரம், 6 மணி நேரங்களுக்கு மேலாக கண்ணை மூடி பால் யாங்கிச்சோ அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார். உணவெல்லாம் ஆறிவிட்டது. பெனிகின் அவர்களும் எப்படி இருக்கிறது, திரும்ப மேசையில் கொஞ்சம் தூங்குறது, திரும்ப எழும்புறது, இப்படி இருந்து ரொம்ப சோர்ந்து போய்விட்டார். சில மணித்தியாலங்களுக்கு பிறகு பால் ஜாங்கிச்ச அவர்கள் ஜெபத்தை நிறுத்துகிறார். பால் ஜாங்கிச்சோடைய மனைவி சொல்ல, உணவெல்லாம் ஆறிவிட்டது, திரும்ப வேற உணவு கொண்டு வந்து வைப்போம் அப்படின்னு சொன்ன பொழுது திரும்ப பால் ஜாங்கிச்ச அவர்கள் சொன்னார்களா, நான் திரும்ப உணவுக்காக ஜெபிக்க போகிறேன் என்று. அப்பொழுது பெனிகின் சொன்னாராம், பாஸ்டர் வேணாம், இப்போ நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சுருக்கமாக ஜெபம் பண்ணி சாப்பிட்டு விட்டு உடனே மாலை கூட்டத்துக்கு போய்விட்டார்களாம். அப்போ இந்த பால் ஜாங்கிச்ச சொன்னாராம், நான் இந்த உணவை எனக்கு முன்னாலே இருந்தாலும் இந்த பசி இருந்தாலும் அந்த உணவின் மேல் இருக்கிற நாட்டம் எனக்கு இப்பொழுது இல்லாமல் இருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஜெபிக்க துவங்கின உடனே ஆவிக்குள்ளே மாறிவிட்டேன். ஆவிக்குள்ளாக நான் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டேன். அதனாலே எனக்கு இந்த உணவு இருந்தது, எதையும் நான் எல்லாவற்றையும் மறந்து ஜெபிக்க ஆரம்பித்து விட்டேன் என்று சொன்னாராம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சின்ன உதாரணம் தான் இது. நாம் ஜெபத்திலே மிகுந்த தீவிரமாக ஆழமாக ஆவியிலே ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே கசப்பாக மாறுகிற பொழுது, தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு கசப்பாக மாறுகிற பொழுது, ஜெப நேரங்கள் குறைந்து போகிற பொழுது நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நாங்கள் சோர்ந்து போய்விட்டோம். நம்முடைய வாழ்க்கையிலே சோர்வு அதிகம் வந்து விட்டது. எனவே விட்டு விடாதீர்கள். வேதம் சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தர் ஆவியிலே உங்களை அனலாக மாற்றுவாராக. ஆமேன், ஆமேன்.